அண்ணே வணக்கம், நலமா இருக்கீங்களா?
ஆ
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிஞ்சிடுச்சு. யாருமே எதிர்பாராத அளவுக்கு நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பதினாறு சதவீத வாக்குகளை நெருங்கிட்டாங்க. ஆஹ் தமிழ்நாட்டு முழுவதுமே நீங்க கள ஆய்வு பண்ணிருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி தமிழ்நாடு முழுவதுமே இந்த பதினாறு சதவீதத்தை ஒட்டி இருக்குமா, இல்ல இதையும் தாண்டி போக வாய்ப்பு இருக்கா? ஆஹ் உங்களுடைய கள அனுபவம் எப்படின்னு?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பதினாறு விழுக்காடு வாங்கியிருக்குது. ஆனா இனி வரும் தேர்தலில் இதை விட அதிகமாக தான் அந்த வாக்குகள் வாங்கும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரம் பேர் திமுகவில் சேர்ந்தாங்க, மூவாயிரம் பேர் திமுகவில் சேர்த்தாங்க சேர்ந்தாங்க. திமுகவுக்கும் நம்ம நாம் தமிழர் கட்சியில இருந்து தான் ஆள் போகுது. அப்புறம் பாருங்க, பாஜகவுக்கும் நாம் தமிழர் கட்சியில இருந்து தான் ஆள் போகுது. இந்த எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சியில இருந்து தான் ஆள் போகுது. இப்படி எல்லா கட்சிகளுக்கும் இப்போ வந்து தொண்டர்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி தான். அந்த வகையில வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மிக வேகமாக வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பதினாறு விழுக்காடு அப்படிங்கிறது வந்து வருகின்ற சட்டம சட்டப்பேரவை தேர்தலில் இருபத்தி ரெண்டு விழுக்காடை தொடும் அப்படிங்கிறது என்னுடைய இது. ஏன்னா இங்க இருக்கிற இங்க ஒவ்வொரு மாதம் ஒரு நாள் ஒரு ஒரு பெரிய தலையை அப்படியே உருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா வாரத்துக்கு ஒருக்கா இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நாம் தமிழர் கட்சியிலேருந்து இவர் விலகிறாரு இவர் விலகிறாருன்னு ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கும். இது திமுகவோட மிகப்பெரிய ஒரு தந்திரம். நீங்க பாருங்க, மறுமலர்ச்சி திமுகன்னு ஒரு திமுக உருவாகிச்சு தொண்ணூத்தி மூணுல. வைகோ மீது கொலை பழி சுமத்தி கருணாநிதி திமுகவை விட்டு வெளியேற்றுறாரு. அப்போ ஏழு பேர் வந்து என்ன செய்யறாங்க, தீக்குளிச்சு சாவுறாங்க. ஏழு மலையெல்லாம் ஒருத்தர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டாரு திமுக திமுகவிலிருந்து மதிமுகவுக்கு போன காரணத்தினால. இவர்களின் உயிர் தியாகத்தில் உருவானதுதான் அந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சி. ஐயா வை கோபாலசாமி அவர்கள் வைகோவாக என்ன செய்யறாரு, உருவெடுக்கிறாரு. அவர் சொல்றாரு, இனி நான் எனது நாக்கு கலைஞரை தலைவர் என்று அழைக்காது அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து திமுகவை கருணாநிதியை எதிர்ப்பதற்காகவே நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு ஒரு தேர்தலில் அவர் அவருக்கான பின்னடைவு பெருசா இருந்தது. அப்போ அவர் என்ன அப்போ என்ன செய்யறாங்கன்னா, திமுக அப்படியே இந்த மதிமுக என்கின்ற ஒரு இரும்பு கோட்டையிலிருந்து இந்த செங்கலை உருவுன மாதிரி ஒவ்வொரு செங்கலா உருவாய் உருவ உருவிக்கிட்டு இருந்தாங்க. அது எனக்கு எனக்கு தெரியும், என்னை போன்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தவங்களுக்கு தெரியும். கடைசியில அந்த ம மதிமுக என்கின்ற ஒரு கட்சியை நிர்மூலமாக்கப்பட்டுச்சு. ஒண்ணுமே இல்லாம செஞ்சு கடைசியில வைகோவும் வைகோவின் மகனும் மட்டும் அதிகாரத்துல ஒரு பதவியில இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவங்க வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஏழு பேரின் சாவு, அந்த உயிர் தியாகத்தை அந்த புகைப்படத்தங்கள்லாம் தாண்டி தான் வந்து வாராரு இந்த வை கோபால்சாமி வாராரு, வைகோ மகனும் வாராங்க. இந்த கட்சி எதுக்காக உருவானது, எப்படி உருவானது அப்படிங்கிறதையே மறந்துட்டு எந்தவித கூச்ச நாச்சமுமே இல்லாம வந்து இன்னைக்கு கட்சி நடத்திக்கிட்டு நாங்கள் ஸ்டாலினை முதல்வராக்குவதற்காகத்தான் உயிரே வாழ்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இப்படி நாம் தமிழர் கட்சியை சிதைச்சிடலாம் அப்படின்னு இந்த திராவிட ஊடகங்களும் திராவிட அல்லக்கைகளும் திராவிடர்களும் வந்து குறிப்பா திமுகவில் இருக்கிறவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. ஒவ்வொருவரும் இந்த இருக்கிற பொறுப்பாளர்கள் யார் போனாலும் சரி, ஆனால் நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சி இருந்து கொண்டே இருக்கும். அது வரலாற்றில் வாழ்ந்து கொண்டே இருக்கும். தமிழருக்கான ஒரு கட்சியாக இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவன் அத்தனை பேருமே வந்து பொறுப்பாளர்கள் தான், தலைவர்கள் தான். இங்க யாருமே தொண்டர்கள் கிடையாது. நீங்க யாருக்கிட்ட மைக்க நீட்டினாலும் சரி, இந்த நாட்டின் புள்ளி விவரங்களை, பூகோளத்தை, அரசியலை, வரலாற்றை மிக தெளிவாக சொல்லுவாங்க. அரசியல் புரிதல், அரசியலுக்கும் மேலான தத்துவங்களை தெரிந்த ஒரு மக்கள் தான் இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாங்க. அதனால வந்து யார் வெளியில போனாலும் சரி, அந்த இடத்திற்கு இன்னொருவர் வருவார். விலகி போனவங்களுக்கு தான் அவமானமும் கேடும் வந்து சேருமே தவிர இந்த நாம் தமிழர் கட்சிக்கு என்னைக்கும் வராது. அது வந்து மக்களின் படையணி, தமிழர்களுக்காக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அரண் இந்த நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழர் நிலத்திற்கும் மொழிக்கும் வளங்களுக்கும் இங்கு வாழுகின்ற பல்வேறு உயிரினங்களுக்கும் ஒரு அரணாக நிற்கின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. மண்ணுக்கும் மலைக்கும் அரசியல் பேசுவார்கள், மரத்திற்கும் மாடுகளுக்கும் அரசியல் பேசுவார்கள், புலிக்கு புழுவுக்கும் பூச்சிக்கும் அரசியல் பேசுகின்ற ஒரு தத்துவார்த்தமான தத்துவம் நிறைந்த ஒரு அரசியல் கட்சி எதுனா அது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை கம்யூனிஸ்டுகளை சிதைத்தது போல, இந்த முஸ்லிம் லீக்கை சிதைத்தது போல, இஸ்லாமிய கட்சிகளை சிதைத்தது போல, சாதிய கட்சிகளை துண்டாடியது போல நாம் தமிழர் கட்சியை துண்டாட முடியாது யாரு. ஏன்னா இவர்கள் உணர்வு மிக்கவர்கள், ஒரே ரத்தத்தில் பிறந்தவர்கள், ஒரே சிந்தனையோடு இருப்பவர்கள், நரம்பு ஒரே நரம்போடு ஓடுகின்றவர்கள். இவர்களை திமுகவால் சிதைக்கவே முடியாது. நாம் தமிழர் கட்சி உருபெற்று கொண்டே இருக்கும், அது வளர்ந்து கொண்டே இருக்கும். வருகின்ற தேர்தலில் அது தெரியும். திராவிடனுக்கு மிகப்பெரிய ஒரு அடியையும் அச்சுறுத்தலையும் இந்த நாம் தமிழர் கட்சி வழங்கும் என்பதில் எந்த த இதுவும் இல்லை.
ஆஹ் நிச்சயமானே நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் வளர்ந்துட்டே போனாலும் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் விலகிட்டும் இருக்கிறாங்க. இதுல ஒரு சிலர் நீங்க சொல்ற மாதிரி திமுகவின் இந்த மாதிரியான வேலைகள் மூலமாக வெளியேறாங்கனாலும் மிக முக்கியமான பொறுப்பாளர்கள், கட்சியில தொடக்க காலத்துல இருந்தே இருந்தவர்கள், மக்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள், உண்மையாகவே தமிழ் தேசியத்திற்காக உழைத்தவர்கள், இப்படி பலர் உள்முரண் காரணமாக வெளியேறாங்க.
அவர்களை சீமான் அவர்கள் தக்க வைக்காம அவருமே சரி போனா போட்டுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறது தெரியுது. இப்போ காளியம்மாள் அவர்கள் குறித்து கூட கேட்கப்பட்ட கேள்விக்கு தங்கச்சி விருப்பம் இருந்தா இருக்கலாம், இல்லைன்னா போகலாங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. சோ கட்சியின் தலைமையே இந்த மாதிரி நிர்வாகிகள் போறதை ஊக்குவிக்கிற மாதிரி இல்லையா?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. பல்வேறு தரப்பு விசாரணைகள்னு ஒண்ணு இருக்குது. ஏன்னா செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து நீங்க சாதாரணமா எடை போட்டு விட முடியாது. அவர் வந்து ஒரு இராணுவத்தை வழி நடத்தி செல்ல, ஒரு நாட்டையே வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். நீங்க சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இவர் எந்த மாலையும் எதிர்பார்க்கல, எந்த மரியாதையும் எதிர்பார்க்கல. தன் தன்னை வந்து மேடையில் வைத்திருக்க வேண்டும், மக்கள் நம்மளை வா வாழ்க ஒழிகன்னு கோஷம் போட வேணும் அப்படின்னு அவர் எதையுமே எதிர்பார்த்தது கிடையாது. ஒரு சாதாரண மனிதன் போன்றுதான் அவர் இருக்கிறாரு. அவருடைய அந்த சிந்தனை என்பது மிக வலுவானது. நான் வரலாற்றுல படித்த அளவுல ஒரு மக்களுக்காக மிக துணிந்து நின்ற ஒரே ஒரு தலைவராக நான் ஐயா ஜின்னா அவர்களை படிச்சிருக்கிறேன். அதற்கு பின்பு நான் ஒரு உறுதிமிக்க தலைவராக, என் இனத்திற்கான ஒரு உறுதிமிக்க தலைவராக நான் வந்து சீமான் அவர்களை பார்க்கிறேன். நான் வரலாற்றுல நான் வரலாற்றில் படித்த அளவு மக்களுக்காக எப்படி அம்பேத்கர் தன்னுடைய மக்களுக்காக நின்றாரோ, ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக அவர் நின்றாரோ, அதுபோல ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரத்துக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக ஒரு போர் செய்யும் ஒரு வீரனாக வந்து சீமான் நிற்கிறார். அவர் தான் எப்போதுமே வந்து களத்துல முன்னணியில நிற்கிறாரே தவிர அவர் இதை யாரையும் நம்பியுமே கிடையாது. அதனால வந்து இவர் இருந்தா நல்லா இருக்கும், தக்க வைக்கணும் அப்படிலாம் இல்லை. யாருக்கு என்ன விருப்பமோ அந்த விருப்பத்தை நீங்க நிறைவேற்றி போய்கிட்டே இருக்கலாங்கிறதான் அவருடைய கொள்கை, அவருடைய செயல்பாடு. நான் இன்றைக்கு அவரை சந்தித்த அளவு, அவரோடு நான் இருந்த அளவு, அவரை நான் பேசி கண்டு கொண்ட அளவு, இதைத்தான் அவர்கிட்ட வந்து அறிஞ்சிருக்கிறேன். போனா போகட்டும், நம்மளோடு இருப்பவர்கள் இருப்பார்கள். ஏன்னா இது அவருக்கான வேலை கிடையாது. இந்த தமிழ் தேசியம் என்பது வந்து சீமான் மட்டும்தான் செய்யக்கூடிய வேலை கிடையாது. உள் உணர்வோடு உண்மையிலேயே உளப்பூர்வமாக நேசித்து இந்த இடத்துலதான் நிக்கணும், என்ன சொன்னாலும் நிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவர்கிட்ட அது இருக்குது. அப்படி இருக்கவனால மட்டும் இருந்துதான் நாம வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பாடம் அவர் வந்து கற்றிருக்காரு. ஏன்னா அவர் வந்து இந்த திராவிட முகாமிலிருந்து படித்து வந்தவர் அல்ல. அவர் அவர் வந்து கடல் கடந்து ஒரு இராணுவ துப்பாக்கி முனைகளை எல்லாம் கடந்து போய் ஒரு பாடம் கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய போராளி, ஒரு தலைவர், சிந்தனை சுய சிந்தனை ஆற்றல் கொண்டவர், சுயமாக முடிவெடுக்கும் ஆற்றல் கொண்டவர். அதனால அவரை வந்து விட்டுட்டு நான் போறேன் அப்படின்னா போகட்டும், அதனால ஒண்ணும் இல்லை. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், ஆயிரக்கணக்கான தமிழர்கள் அதுல வருவாங்க. மன்னிக்கவும், தொண்டர் என்ற என்பது கிடையாது, லட்சக்கணக்கான தமிழர்கள் அவரை நம்பி வருவாங்க. ஏன்னா சீமான் இன்று சரியான பாதையில் செல்கிறார் என்பது உண்மை. காளியம்மாள் அவர்களுடைய விலகல் என்பது உங்களுக்கு வேண்டுமானால் இப்ப தெரியலாம், எங்களுக்கு ஓராண்டுகளுக்கு முன்பே அது வந்து தெரியும். இந்த இதையெல்லாம் ஊடு உழப்ப யார், இதையெல்லாம் இவர்களை எல்லாம் யார் பிரித்து இவங்களெல்லாம் அனுப்புறா அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியும், அவரும் யாருன்னு தெரியும். ஆக இந்த களம் அப்படி என்பது வந்து சீமானை பலகீனப்படுத்துவதற்கு அவர் அருகில் இருந்தவர்கள், அவர் நீண்ட காலம் கட்சியில் பயணித்தவர்கள், எனக்கு நாம் தமிழர் கட்சியை தெரியும் அப்படின்னு பேசுறவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உருவி அவர்களை வெளியில எடுத்து அவர்களுக்கு எதிராக பேச வைக்கிறதுக்காகவே ஒரு குழு செயல்படுகிறது. அதுக்கு இங்க இருக்கிற சில வெள்ளை மீசையை வச்ச தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லக்கூடியவனும் அவ அதுல அதுல இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை இப்ப இல்லை, ஓராண்டுகளுக்கு முன்பவே நாங்க அதை அறிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆக காளியம்மாள் அவர்களின் அந்த விலகல் என்பது நமக்கு எந்த அதிர்ச்சியையும் தரல, அது எதிர்பார்த்த ஒன்றுதான். போயிட்டு வரட்டும், நல்லா இருக்கட்டும், மகிழ்ச்சி.
ஆஹ் நிச்சயமான இறுதியா ஒரு கேள்வி. அஹ் இந்த மாதிரி கட்சியினர் வெளியேறது பிரச்சனை இல்லை, ஆனா திமுக அஹ் சீமானை வந்து ஒரு பெரிய பொட்டான்சியல் த்ரெட்டா பாக்குறாங்க, ஒரு கடுமையான எதிரியாக பாக்குறாங்கன்றது இப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிந்த பிறகு தெரியுது. தொடர்ந்து அவருக்கு சம்மன் அனுப்புறதா இருக்கட்டும், அஹ் விசாரணைக்கு வாங்கன்ட்டு காவல்துறையை நேர்ல போய் அழைக்கிறதா இருக்கட்டும், அவரை சீமானை இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் பண்றாங்களா? இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திராவிட கூட்டத்திற்கு ஒரு அச்சுறுத்தல் உண்மையாக இருக்குது. மிகப்பெரிய திராவிட அமைப்பின் ஒரு தலைவரை நான் சந்திச்சு இப்படி பேசும்போது அவர் சொல்றாரு, இந்த சீமான் வந்து இளைஞர்களை வந்து நான் திமுக பக்கம் வரவிட மாட்டேக்காரு. அவரு திராவிடர் கழகம்னு பேர் வச்சிருக்கிறார். பெரியார் பேர், அந்த ஈவேரா பேர்ல ஒரு திராவிடர் கழகம்னு ஒரு அமைப்பே வச்சிருக்கிறாரு. அமைப்பு வச்சு தனியாகவே கட்சி நடத்துறாரு, தனியாகவே அறிக்கை விடுறாரு, எல்லாம் இது பண்ணியிருக்காரு. அவரு சொல்ற வாக்கியம் இது. அந்த திராவிட கூட்டத்துல நாம இருக்கும்போது இந்த சீமான் வந்து இளைஞர்களை எங்க பக்கத்துல விடவே மாட்டுக்காரு, குறிப்பா திமுக பக்கம் விட மாட்டுக்காரு, வர மாட்டுக்கா யாரும் அப்படின்னு அவர் பேசக்கூடிய அளவிற்கு, அவர்கள் திட்டமிடக்கூடிய அளவிற்கு இன்று சீமான் இருக்கிறார். ஆக அவர்களுக்கு இதை பார்த்து அச்சுறுத்தல் வரத்தானே செய்யும். ஒரு உண்மையாக நேர்மையாக இந்த மக்களுக்காக நிக்காரு அப்படின்னு அவங்க அவங்களுக்கு அவங்களே யோசிக்கும் போது இந்த சீமான் நேர்மையா நிக்கிறதுனால இவங்க அவ அவர் பின்னாடி போறாங்களேன்னு அவர்களே யோசிக்கும் போது அப்போ அந்த திராவிட அதிகார கும்பலுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கத்தானே செய்யும், பயம் இருக்கத்தானே செய்யும். அதனாலதான் அவன் லட்சக்கணக்கான கோடிகளை வச்சிருக்கிறான். தமிழர்களிடம் திருடிய பணம் வந்து லட்சக்கணக்கான கோடிகள் இருக்குது. பிற மொழியால நீங்க கொளுத்து வாழுறான். தமிழர்கள் வந்து கஞ்சிக்கு வழி இல்லாம கருணாநிதி போடுகிற ஒரு ரூபாய் ரேஷன் அரிசிக்கு எதிர்பார்த்துக்கு நிற்கிறான், பையேந்தி நிற்கிறான், கையேந்தி நிற்கிறான்.
ஆஹ் இவனுடைய தேசிய விழாக்களுக்கு கூட ஏதாவது இலவசம் அறிவிச்சிட மாட்டாமான்னு கையேந்த நிலவுல நிலையில தான் இந்த தமிழர்கள் இருக்கிறான். அப்ப தமிழ் இளைஞர்கள் இந்த சீமானுடைய வார்த்தைகளை பேச்சுக்களை கேட்டு ஆஹ் திமுக பக்கம் போய் நிற்க நிற்காத போது அந்த திருடுகின்ற அந்த திருட்டு கூட்டத்திற்கு அந்த திமுகவிற்கு ஒரு அச்சம் இருக்கத்தானே செய்யும், இருக்கதான் செய்யும். அது அது வந்து அவர்களுக்கு வரக்கூடியதுதான். அதிகாரம் போயிடும், எல்லாமே போயிடும், அவன் அவன் நினைக்கக்கூடியது தானே. அப்படித்தான் இன்னைக்கு வந்து அவங்க வந்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. தி சீமான் வந்து இவர்களை எல்லாம் ஏறி அடிச்சுக்கிட்டு வராரு. அதை தான் உண்மை, அதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னாலே அவன் என்ன, அவனுக்கு ஒரு பயம் வந்துடுது. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னாலே பயம் வந்துடுது. நாம் தமிழர் அப்படின்னு சொல்றானே அப்படின்னு அவனுக்கு மட்டுமா வருது? இந்தியரா உளவுத்துறைக்கே ஒரு பயம் இருக்கத்தான் செய்யுது. இந்திய ஒன்றிய கட்சிகளுக்கே நாம் தமிழர்னா ஒரு பயம் இருக்கத்தான் செய்யுது. அதனால வந்து உள்ளூர்காரன் திமுகவுக்கு இல்லாம என்ன செய்யும், இருக்கத்தான் செய்யும். ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திராவிடர்களுக்கு ஒரு புதகுழியாதான் அது இருக்கும். இவன் சாதியா நிக்கிறவனை மதமா நிக்கிறவனை கூப்பிட்டு வந்து கூட்டணியில வச்சிருக்கிறான். ஆனா நம்ம என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு அதிகாரம் தேவை என்பதற்காக நான் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நான் எப்போதும் தனித்து நிற்பேன் அப்படி என்பதை விட ஒரே ஒரு தேர்தலில் கூட ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியவாதிகளை இங்கு இருக்கிற பிற கட்சிகளை இணைத்து ஒரு வலுவான ஒரு கூட்டணியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அப்படியா இந்த வேண்டுகோளாவே நான் வைக்கிறேன். ஏன்னா ஒரு அதிகாரத்தை நாம நாம வந்து அந்த அதிகாரத்துல இருந்து அந்த அந்த அதிகாரத்தின் மூலம் இந்த மக்களுக்கு மக்களுக்கான அரசியலை நாம சொல்லும் போது அவர்கள் இன்னும் ஏற்பதற்கான விழிப்புணர்வு அடை அடைவதற்கான ஒரு நிலை வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆஹ் அதை நோக்கி அண்ணன் சீமான் அவர்கள் செல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய
நிச்சயமாண்ணா, உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததுக்கு மிக்க நன்றி. கல யதார்த்தத்தையும் ரொம்ப புரியுற மாதிரி நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்லியிருந்தீங்க. நன்றிண்ணா.
நன்றி.